Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Mini Challenges தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட கையில் இருக்க இவ்வளோ அமௌண்ட்டையும் நம்ம மினி சேலஞ்சஸில் வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் ரேண்டமாக டூ த்ரீ ஒன் ஃபோர்னு ரேண்டமாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் ரேண்டமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதனால் இப்போதைக்கு டைஸ் இல்லை, டைஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே, எடுத்து வச்சாச்சு. இருக்கட்டும். ஃபஸ்ட்டு டூ தான் இருக்குது. அப்போ செகண்ட் சேலஞ்ச் போயிடலாம். டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி இருக்குது. Fifty ten twenty thirty forty fifty. ஓகேவா? ஃபிஃப்டி இதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அடுத்தது நம்ம தேர்ட் சேலஞ்ச். தேர்ட் சேலஞ்சுக்கு அதே மாதிரி ஃபிஃப்டி இருக்குது. Ten twenty thirty forty fifty. Third challenge fill பண்ணியாச்சு. ஃபஸ்ட் சேலஞ்ச் ஃபஸ்ட் சேலஞ்சில் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணணும். தேர்ட்டி தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் ஒரு தேர்ட்டி தான் இருக்குது. ஃபோர்த்து சேலஞ்சுக்கு தேர்ட்டி இருக்குது. ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு டென் இருக்குது, அதை நான் ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஃபோர்த்து சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆனால ஃபோர்த்து சேலஞ்ச் எடுத்து நான் ஃபோர்த்துக்குள்ளே வச்சிடுறேன். இதுக்கு பதிலாக சி த்ரீ சி ஃபோர் எடுத்துட்டேன். சி ஃபோரில் ஒரு டென் இருக்குது. அந்த டென்னை நான் புதுசாக ஆட் பண்ணிடுறேன். ஓகேவா? இதுதான் நம்மளோட புது சி ஃபோர் சேலஞ்ச். ஓகேவா? இப்போது சோஃபா நம்ம சி த்ரீல வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. சி ஒனில் இது வந்து நியூ சேலஞ்ச் தான், பிரச்சனை இல்லை. இதுவும் நியூ சேலஞ்ச் தான். இது சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆகலை. ஓகேவா கைஸ்? அப்படியே ரேண்டமாக நம்ம போயிட்டே இருக்கலாம். முடியும். ஓகேவா? ஓவராலாக நம்ம இது புதுசாக சேர்த்துடலாம். செகண்ட் சேலஞ்சுக்கு நமக்கு எவ்வளோ இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி இருக்குது. தேர்ட் சேலஞ்சில் twenty forty sixty seventy eighty ninety hundred hundred ten hundred twenty hundred thirty hundred forty hundred fifty hundred sixty hundred seventy hundred seventy இருக்குது. ஃபஸ்ட் சேலஞ்சில் twenty forty fifty sixty seventy eighty eighty so far eighty இருக்குது. நம்ம ஃபைனல் சேலஞ்சான ஆல்ரெடி கம்ப்ளீட்டடில் ஒன் டென் இருக்கணும். அதை தவிர இதில் நியூ நியூ இது தனியாக டென் வச்சிருக்கேன். ஒன் டென் கன்ஃபார்ம் பண்ணிடுமா? Twenty thirty forty fifty sixty seventy eighty ninety hundred one ten. Okay, இதை நம்ம தனியாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே கைஸ், பாய். இந்த நெக்ஸ்ட் மினி வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். Until then tata, bye bye. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.